ப்ரோ
செங்கிப்பட்டி பதினொன்று, வெண்டையம்பட்டி நாலு.
அதனாலதான் வாங்கிட்டே இருக்காங்க.
சொல்லிடணும், எங்கள் டீமுக்கு இதில் அடிச்சு இல்லைன்னா நீங்கள் அடிக்கிற அடிச்சு நின்றுட்டே இருப்பாங்க.
ப்ரோ அங்கேயே வந்து வேற வழியில் அதான் பிடிச்சி தான் ஆகணும்.
லைட்டு தெரியுதுடா. காடு ஒரு கையில எடுக்க மறந்துட்டேன் அண்ணாத்தே.
அண்ணே கொஞ்சம் அண்ணே கமிட்டி அண்ணே இங்க ஆள் இதுல வேண்டாம் வேணே, தள்ளி உட்காருங்க, தள்ளி வைக்க சொல்ல. இன்னைக்கு
இல்லை முள்ள முடியாது இதெல்லாம் உங்களுக்கு. ஆ ஆ அகரப்பேட்டையா?
ம்ஹும். ம்ஹும்.
அகரப்பேட்டை தானே? அகரப்பேட்டை எங்கே அவங்க எல்லாம் ஒன்றா விளாட்றாங்க, நமக்கு எங்கே தெரியும்?
முள்ளக்குடி வரலாம் வரல, இங்கே முள்ளக்குடி வந்து வரல.
முள்ள குடிக்கணும் அவ்வளோதான். யாரு வந்துட்டு கட்டம் என்ன
முதல் பாதி ஆட்டத்தில் செங்கிப்பட்டி பதினொன்று, வெண்டையம்பட்டி நாலு.
காலை பிடிச்சிருக்குது.
அம்பாள் சுத்தாங்க அங்கேருந்து பாருங்க.
யாரு எல்லாம் முந்நூறு தான். நமக்கு தான் எவனும் கிடையாது. நம்ம யாரும் விளையாட போகிறது இல்லைங்க.
கமிட்டி கோட்டெல்லாம் கொஞ்சம் போட்டு விடுங்க. கமிட்டி அந்த போனஸ் கோட்டை மட்டும் போட்டு விடுங்க கொஞ்சம் கொஞ்சம் எல்லா கோட்டையும் போட்டு விடுங்க. கடைசி போட்டி கொஞ்சம் போட்டு விடுங்க கோட்டை.
மணி எத்தனை?
போய் பாத்திரத்தை ஓட்டினா திட்டுவாங்க.
எங்கள் அம்மா எங்கள் அப்பா மூணு நாலு வாட்டி போன போன வச்சுட்டாரு.
எப்படி பதினோரு மணி, பதினொன்று பதினொன்றரை ஆயிரம், பன்னெண்டு மணி ஆயிரும்.
பயம் வந்துருக்கும், அடிக்க போகிறாங்க.
பையன் பார்ப்போம். நம்ம இவன் தான் இவன் தான் தூக்கி அடிச்சது, அடிக்க மாட்டாங்க.
சரி,
ஏன் விஷ்ணு விளையாடாம இருக்கான் விஷ்ணு? நானும் பார்க்க எல்லா ரெண்டுமே விளையாடவே இல்லை. அவன் சர்ச்சில் தான் இருக்கான். ஆனால் நாலு நரம்பு தானே இருக்கு இங்கே உடம்புல எல்லாம்.
பத்து மணியாக பதினொரு மணியா?
பத்து ரைடே போட மாட்டான்.
செங்கிப்பட்டி பதினொன்று, வெண்டையம்பட்டி நாலு.
இதோட கிளம்பிடுவோமா? அவ்வளோதான். இல்லை, நான் ஃபைனல் பார்க்கணும்.
பாடிக்கொண்டிருக்கிற விளையாட்டு வீரருக்கு டூ ஆர் டை தேர்ட் ரைட்.
போனேன்டா.
இது முடிஞ்சு ஒரு மணிக்கு தான் நல்லா கொடுப்பாங்க. இல்லை குளிக்க போகிறாங்களான்னு தெரியல.
சொல்றதை கேட்டு விளையாடுங்க. நோ ஆர்குமெண்ட், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. நடுவர் கொடுத்துட்டாங்கன்னா அவ்வளவுதான். டிசைன் என்ன கூட கேட்டு ஆடுங்க. பாடிக்கொண்டிய விளையாட்டு வீரருக்கு டூ ஆர் டை.
ஏறும்.
ஒரு ஆட்டம்
எதுக்கு அடிக்க போகிறாங்க?
ம்
பாயிண்ட் வரைக்கும் நிற்காது, நிற்காது.
செங்கிப்பட்டி பதிமூன்று, வெண்டையம்பட்டி ஆறு.
ஏழு வண்டி தான் கூட லெஃப்ட் ரைட் சைடு ஆகிட்டு இருக்கேன்.
எல்லாத்துக்குமே வேண்டாம்.
ஊதுடா முத்து, ஊது ஊது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ஊதுடா. ஏய் ஊதுடா நீ.
நம்மளே இடையில ஒரு காமெடி போட்டுறாருங்க. ஏ கூலு, நீ எப்படி கிளம்பு? ஏன்னா பிள்ளையாட்ட உட்காந்து ரெண்டு பேர் கிளம்ப வேண்டியது. இங்கே உட்காந்துருக்கீங்க? நீ ரெண்டு பேரும் ஏன் உட்காந்துருக்கீங்க? கிளம்ப வேண்டியதுதானே நேரம் காலத்தில் யாரை ஜெயிக்கலாம்?
செங்கிப்பட்டி பதிமூன்று, வெண்டையப்பட்டி ஆறு.
அவங்க மதுரை இவங்க அதுக்கு மேலே போட்டுருவாங்க.
அண்ணே கொஞ்சம் ஆடியன்ஸ் கொஞ்சம் தான் இருக்குண்ணே.
ஒன்ஸாக போட்டுருவாங்க.
நைட் நேரம் மூணு நாளாக கபடி போட்டி நடந்துட்டு இருக்கு.
பத்து
நான் உழப்பல கொடுக்குறிய. பாடிக்கொண்டிருக்கிற விளையாட்டு வீரருக்கு டூ வாட்டை.
தொண்டையெல்லாம் கவ்வுது.
கேப்டன் கவனத்திற்கு லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் அப்ளே. ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். செங்கிப்பட்டி பதிமூன்று, வெண்டையப்பட்டி ஏழு.
Two time over.
Two time out over Vendayampatti முடிந்து விட்டது. செகண்ட் ஹாப் முடிந்து விட்டது. ரெண்டு டைம் அவுட்.
கூட போடுவாங்க.
என்ன அபிஷேக் டைம் இருக்கா? பரவாயில்ல, அபிஷேக் இருக்குல்ல.
பதிமூன்றுக்கு ஏழு. பரபரப்பான போட்டியில் பதிமூன்றுக்கு டூ வாட்டை தேர்ட் டை.
சரி, போயிட்டு
இல்லை, லைன் நம்பர்
ஸ்லோவாயிட்டான், அடி எழுதிருப்பாங்க.
அண்ணே கொஞ்சம் தள்ளி அண்ணே, இங்க கமிட்டி ஆளு விளையாடிக்குது. கொஞ்சம் கொஞ்சம் ஊதாரா அப்படி சிரித்து ஊதாரா, இந்த குரோட காலி பண்ணு. இந்த ஃபுல்லா நிக்கிறதா கமிட்டி ஆளு தான் நிக்குது. இந்த சண்டை வந்து மறக்கல, கமிட்டி தான் சப்போர்ட் பண்ணணும். அப்புறம் அண்ணே முண்டாசனே அது கொஞ்சம் ரெடி ரெடி பண்ணி விடுறேன் டீமா. அதான் ஸ்டார்ட் பண்ணியா ஸ்டார்ட் பண்ணியா. ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் அடி. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கப்பா, கபடி போட்டி முடியா போகுதுடா. செங்கிப்பட்டி பதினாலு, வெண்டையம்பட்டி ஏழு. ஏழு புள்ளி முன்னிலையில் செங்கிப்பட்டி அணியினர். செங்கிப்பட்டி பதினைந்து. Sir last three minutes of play. ஆட்டத்தின் கடைசி இறுதி மூன்றே நிமிடம். வெல்ல போவது யார்? செங்கிப்பட்டி பதினைந்து, வெண்டையம்பட்டி ஏழு. ஏழுக்கு பதினைந்து.
என்ன டிஃப்ரென்ஸ் என்ன?
மூணு அப்போன்னு சொல்லிருக்காங்க.
பத்து டிஃப்ரென்ஸ் ஆனதே இல்லை.
கரெக்டாக இருக்கும். நான் முன்னுக்கு அடிக்க எட்டு எட்டு பொண்ணு பிடிச்சிருக்கேன்.
தேர்ட் ரைட் விளையாட்டு வீரருக்கு டூ what tie.
அடிக்க மாட்டாங்க அளவுக்கு.
இன்னொன்னா அஞ்சுவாங்க.
நாலு பயத்தை பற்றியா நாலு மூஞ்சி பயத்தை பார்த்தியா நான்
பதினாறு செங்கிப்பட்டி, ஏழு வெண்டையம்பட்டி. முன்னிலையில் செங்கிப்பட்டி அணியினர்.
ஆ இல்லை, நீ அந்த மாதிரி எதுக்காக செக்யூரிட்டி தான் வந்தாகணும்.
Stand up two time over Vendaiyampatti C Sengipatti.
ஏ நீங்கள் சொன்னது உண்மைதான். நான்
என் பக்கம் வச்சு போயிடுவான் இது ஆகிட்டு.
Third raid. யார் அது? யார் அது? அப்பா என்ன அது? நோட் பண்ண நோட் பண்ண.
இப்போ பாரு, கசம் போடாம பச்சை துண்டு பச்சை தான் கொடுத்தாங்களே.
அது பச்சை துண்டு
யாரா பச்சை போடுவாங்க.
அது சிலம்பு பாட மாட்டான்.
Third raid. ஆட்டத்தின் கடைசி ஒரே நிமிடம் வெற்றி வாகை சூடப்போவது யார்? யார்? செங்கிப்பட்டி பதினேழு, வெண்டையம்பட்டி ஏழு. முன்னிலையில் செங்கிப்பட்டி அணியினர். சார் தயாரா இருங்க. மதுரை மாவட்டம் மாவட்டம் சார் தயாரா இருந்துக்கங்கள். செங்கிப்பட்டி எங்களது அழைப்பினை ஏற்று வந்த ஏற்று வந்த இரண்டுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். செங்கிப்பட்டி ஒரு மூணு நிமிஷம் டைம் டைம். அன்பு தம்பிங்களா போயிட்டு வந்துருங்க வந்துருங்க. இந்த மூன்று நாட்களாக நடைபெற்ற கபாடி போட்டிக்கு இறுதி போட்டிக்கு தயாராகி மதுரை மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம் செங்கிப்பட்டி தயாராக. என்ன தம்பி, என்னாச்சு என்னாச்சு?
காசை போட்டு ஒரே நீங்க வாங்கிட்டு போக வேண்டியதானே? ஏன்டா பாவத்தாங்க போயிட்டு வராங்க. அபிஷேக் போட சொன்னேன், இவர் யாருடா போடுறது? இதாண்டா கொலை கட்டி இருக்கீங்க.
என்னாச்சு?
மூணாவது பரிசு அவங்களுக்கு.
எங்க இருக்குது?
ம் நாலாவது பரிசு கமிட்டிக்கு. முக்கால் கமிட்டி முக்காட போட்டு உட்காந்துருக்காங்க.
மதுரை கொஞ்சம் வேகமா வாங்க.
பிரிச்சு ரெண்டு ஒரே பரிசு தானே?
இருபது பதினஞ்சு
இப்போ யாருக்கு விழுந்துச்சு?
அவங்களுக்கு வந்து மூணாவது.
இல்லடா, இருக்குடா.
அதான் பறக்கக்கூடாது, எதுவுமே எந்த வரைக்கும் பறக்கக்கூடாது.
மூன்றாம் பரிசை தட்டி சென்ற வெண்டையம்பட்டிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான்காம் பரிசு சென்ற இளங்கோவன் பழனி நினைவாக கிள்ளுக்கோட்டையினருக்கு வாழ்த்துக்கள்.
அது அகமத்தக்கூடாது எதுக்கு.
சார் ஃபைனல் இந்த மூன்று நாட்களாக இந்த கபாடி போட்டி பல தடைகளை கடந்து மலைகளை கடந்து சிறப்பாக இறுதிப் போட்டிக்கு எட்டியுள்ளது. இந்த கபாடி போட்டியை எங்களுக்கு வெளி உலகத்துக்கு எடுத்து சென்ற இசட் தமிழ் லைவ் அவர்களுக்கு மனமார்ந்த.